Welcome to Crazy Maths Mind. நம்ம வந்து செவன்த் மேக்ஸில் டேர்ம் ஒனில் எண்ணியல் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பார்ட்டு இது வந்து கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. இது செகண்ட் பார்ட்டு பாருங்கள். செவன் மைனஸ் ஃபைவ் வந்து டூ இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து integers, ஓகேங்களா? இன்டீஜர்ஸ்னால் நேச்சுரல் நம்பர்ஸு ஜீரோ அண்ட் அப்புறம் வந்து நெகட்டிவ் நம்பர்ஸ்லாம் சேர்ந்ததான் வந்து integers நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து அந்த இன்டீஜர்ஸை வந்து சப்ராக்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது பார்க்கலாம். செவன் மைனஸ் ஃபைவ் வந்து நம்ம டூன்னு தெரியும். அதே ஃபைவ்ல செவன் எப்படி மைனஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்பர் லைன் வச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ செவன் மைனஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் த்ரீ சம் வந்து நான் போட்டிருக்கேன். மீதி சம் வந்து நம்ம போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், seven minus five minus seven. அப்போ ஃபஸ்ட்டு ஃபைவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபைவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபைவ். ஓகேங்களா? ஃபைவ் வந்து ப்ளஸ் ஃபைவ். அப்போ செவன் பார்த்தீங்கன்னா மைனஸ் செவன். அப்போ ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஃபைவ் அப்படிங்கிறதுனால ஜீரோலேருந்து ஃபைவ் வந்து ப்ளஸ் ஃபைவா, அப்போ வந்து ரைட் சைட் போகுது. ஜீரோலேருந்து ரைட் சைட் போகுது. அப்போ ஜீரோலேருந்து ஃபைவ்க்கு போயிட்டு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, மைனஸ் செவன் சொல்லியிருக்காங்க. அப்போ மைனஸ் செவன் நம்பர்ஸ் வந்து முன்னாடி வரணும். அதாவது ப்ளஸ்ஸுன்னா ரைட் சைட் போகணும், மைனஸ்னால் லெஃப்ட் சைடு வரணும். இப்போ ஜீரோலேருந்து ஃபைவ் பார்த்தீங்கன்னா ரைட் சைட் போகுது. One two three four five. அப்புறம் மைனஸ் செவனுக்கு நம்ம லெஃப்ட் சைடு வரணும். அப்போ one two three four five six seven. அப்போ இந்த செவனில் வரும்போது ஆன்சர் என்னவா இருக்குது, மைனஸ் டூ. இதுதான் நமக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் மைனஸ் த்ரீன்னு கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு டூ. இப்போ இந்த ஃபைவ் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபைவ். ஓகேங்களா? த்ரீ வந்து மைனஸ் த்ரீ. இப்போ ப்ளஸ் ஃபைவ்க்கு ஜீரோலேருந்து ஃபைவ்க்கு போவோம். One two three four five. இப்போ ஃபைவ்க்கு போயிடுச்சா? அடுத்தது மைனஸ் த்ரீ. மைனஸ் த்ரீனா லெஃப்ட் சைடு வரணும். அப்போ ஒன் டூ த்ரீ. அப்போ லெஃப்ட் சைடு வரும்போது நமக்கு ஆன்சர் ப்ளஸ் டூ தான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், minus six plus minus four. இது ரெண்டுமே நெகட்டிவ் நம்பர்ஸில் இருக்குது. அப்போ equal to minus ten answer எப்படி பா வருதுன்னு பார்க்கலாம். மைனஸ் சிக்ஸ் அப்படிங்கும்போது மைனஸ்னாவே நம்ம லெஃப்ட் சைடு வரணும் ஜீரோலேருந்து. அப்போ ஜீரோலேருந்து one two three four five six, சிக்ஸுக்கு வந்துட்டோம். திரும்ப ஃபோர் பார்த்தீங்கன்னா திரும்ப மைனஸ் ஃபோர். அப்போ திரும்ப லெஃப்ட் சைடில் ஃபோர் வரணும். இப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்போ ஃபோருக்கு வரும்போது ஆன்சர் வந்து மைனஸ் டென் ஆன்சர் வருதுங்களா? இப்போ என் இது இந்த சம் பார்க்கலாம். ஓகேங்களா? எண்கோட்டு செயல்பாட்டின் மூலமாக பின்வருவற்றின் மதிப்பை காண்கன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பாருங்கள், இப்போ வந்து மைனஸ் ஃபோர் இருக்குது. இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மை மைனஸாக இருந்தால் நம்ம லெஃப்ட் சைடு மூவ் ஆகணும், இது ப்ளஸ்ஸாக இருந்தால் ரைட் சைடில் மூவ் ஆகணும். அந்த மூமெண்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ மைனஸ் ஃபோர்னால் ஜீரோலேருந்து மைனஸ் ஃபோர் வந்து நம்ம போடலாம். அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர். இப்போ மைனஸ் ஃபோராக, அப்போ இங்கே வந்தாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்தாச்சு. அடுத்தது ப்ளஸ் த்ரீ இருக்குது. இப்போ ப்ளஸ் த்ரீனா எந்த சைட் போடணும்? ரைட் சைட் போடணும். எத்தனை Numbers? Three numbers. அப்போ ஒன் டூ த்ரீ. அப்போ த்ரீ Numbers வந்தால் நமக்கு ஆன்சர் வந்து மைனஸ் ஒன் வருது. ஓகேங்களா? அப்போ இதோட ஆன்சர் மைனஸ் ஒன். அடுத்தது பாருங்கள், minus four plus minus three. இப்போ ரெண்டுமே மைனஸ். அப்போ ரெண்டுமே எந்த சைடு வரணும்? லெஃப்ட் சைடு வரணும். அப்போ ஜீரோலேருந்து ஃபஸ்ட்டு மைனஸ் ஃபோரை போட்டுக்கணும். ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்போ ஃபோருக்கு வந்தாச்சு. அடுத்தது திரும்பவும் மைனஸ் த்ரீ, திரும்ப லெஃப்ட் சைடு த்ரீ Numbers தள்ளி வரணும். இப்போ ஒன் டூ த்ரீ. அப்போ ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஃபைனலாக மைனஸ் செவன் தான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், Plus four plus minus three. இப்போ ப்ளஸ் ஃபோர்னா ரை ப்ளஸ்ஸுனாவே ரைட் சைட் போகணும், மைனஸ்னால் லெஃப்ட் சைட் வரணும். அப்போ ப்ளஸ் ஃபோர் ஃபஸ்ட் இருக்குது. அப்போ ஃபஸ்ட் ப்ளஸ் ஃபோர்னால் நம்ம ரைட் சைட் போகணும். ஜீரோலேருந்து ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்போ போயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது மைனஸ் த்ரீ எந்த சைட் வரணும்? லெஃப்ட் சைட் வரணும். அப்போ ஒன் டூ த்ரீ. அப்போ த்ரீ வரும்போது நமக்கு ஆன்சர் ப்ளஸ் ஒன் வருது. அப்போ ஆன்சர் வந்து ப்ளஸ் ஒன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து நம்ம சம்ஸ் பார்க்கலாம். நன்றி.